ராமநாதபுரம் திருவாடானையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் சமத்துவபுரம் வீடுகள் தரமானதாக இல்லை என பயனாளிகள் தெரிவித்துள்ளனர். அங்குள்ள நூறு வீடுகளில் சில வீடுகளை இடித்துவிட்டும் புதிய பயனாளிகளுக்காக சில வீடுகளும் சேர்த்து எண்பது வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. பழைய வீடுகளில் வசித்து வந்தவர்கள் தங்களுக்கான புதிய வீடுகள் விரிசல் விட்டுள்ளதாகவும் தரமான பொருட்களை பயன்படுத்தவில்லை எனவும் தெரிவித்தனர். இதுகுறித்து உரிய விசாரணை நடத்தப்படும் என வட்டார வளர்ச்சி அலுவலர் தெரிவித்துள்ளார்.
எங்கள் வீடு இப்போ கட்டி கொடுத்து இப்போ ஆறு மாதம்தான் ஆகுது. குடியிருக்க முடியல, அப்படியே ஒழுகுது வீடு பூரா. இடிஞ்சு பாட்டு பாட்டாக நிற்கி. நாங்கள் ரவைக்கு படுத்தாலும் தலையில் இடிஞ்சு விழுந்துடும். இப்போ இந்த மழைக்கே ஒழுகுது வீடு. வீடு பாருங்க, நீங்களே பாருங்க, வீடு பூரா பிளாட் பிளாட்டாக விட்டு போயிருக்குது. பாத்ரூம் கதவு போடலை. நாங்கள் என்ன செய்யறது? நாங்கள் படுக்கவும் பயந்து கிடக்கு. சமையல் கட்டில் ஒரு செல்ஃபு இல்லை, அடுப்படி இல்லை, பாத்ரூம்பு கதவு போடலை. ஆனால் இப்போ இப்போ தளம் போட்டது பூரா விறுவிறுவா பாட்டு பாட்டாக விட்டுருச்சு. நாங்கள் இந்த மழைக்கெல்லாம் இருக்கவே முடியாது. வீட்டில் ஒழுங்காவே கட்டலை. ஆனால் மண்ணை வச்சு கட்டி பாருங்க, அப்படியே உதிருது, மண் பூரா உதிருது. வெறும் மண்ணு தான் இருக்கு, சிமெண்டே இல்லை.
சென்னையில் கழிவுநீரும் குடிநீரும் கலந்து பதினோரு வயது சிறுவன் இறந்திருப்பதும் மற்றொரு குழந்தை ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்த்திருப்பதும் சென்னை மாநகராட்சி முடங்கியிருப்பதற்கான உதாரணம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். பாதிக்கப்பட்ட குழந்தையை மருத்துவமனையில் சேர்க்கச் சென்றால் அங்கு இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதை மன வருத்தத்துடன் சொல்ல வேண்டி உள்ளதாக அவர் கூறினார்.
அப்புறம் சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா கழிவு நீரும் குடிதண்ணீரும் கலந்து ஒரு சிறிய குழந்தை, அவர் வந்து பதினோரு வயசு, பீகாரை சேர்ந்தவங்க, பிழைப்பதற்காக சென்னை வந்தவங்க. அவங்க குழந்தை இறந்து போயிட்டார். ரெண்டு குழந்தை தான், ஒரு குழந்தை இறந்துட்டுச்சு, இன்னொரு குழந்தை சீரியஸ் கண்டிஷன்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தையை அட்மிட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனா ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தாதான் அட்மிட் பண்ணுவோம்னு சொல்றாங்கன்னா இந்த ஆட்சியின் அவலம் என்ன என்பதை உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிகிறது. சென்னை கார்பரேஷன் டோட்டலா இன்னைக்கு வந்து முடங்கி இருக்கிறது. எனவே யார் செத்தாலும் உடனே பத்து லட்சம், மூணு லட்சம், ரெண்டு லட்சம் கொடுத்து அதோட கதையை முடிச்சிடுறாங்க.